தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்குவது தொடர்பான பரிந்துரை மீது 12 வாரங்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், தமிழகத்தில் தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்குவது தொடர்பாக தனியார் பள்ளிகள் இயக்குனர் கடந்த மார்ச் மாதம் அளித்த அந்த பரிந்துரைகளை பரிசீலித்து தகுந்த உத்தரவுகளை பிறப்பிக்க கல்வித்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றுதான் அகில இந்திய தனியார் கல்வி நிறுவனம் சார்பில் இந்த ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதே போல கல்வி உரிமை சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில் ஆரம்ப பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளை உயர்த்துவது தொடர்பாக தனியார் பள்ளிகள் இயக்குனர் கடந்த மார்ச் மாதம் அளித்த பரிந்துரைகளை பரிசீலித்து உத்தரவு பிறப்பிக்க கோரியும் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகள் தான் தற்போது நீதிபதி இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பை பார்க்கும்போது தனியார் பள்ளிகளுக்கு தற்காலிக அங்கீகாரம் வழங்க வகை செய்யும் சட்டப்பிரிவுகளை எதிர்த்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் இதே கோரிக்கையுடன் அளித்த விண்ணப்பத்தை பரிசீலித்த தனியார் பள்ளிகள் இயக்குனர் நிரந்தர அங்கீகாரம் வழங்க தற்போது பரிந்துரைத்துள்ளார். அதே போல கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 25% இடஒதுக்கீட்டில் சேர்ந்துள்ள ஏழை மாணவர்கள் 5ஆம் வகுப்புக்கு பின் வேறு பள்ளியில் சேர முடியாத நிலை உள்ளதாக அளிக்கப்பட்ட விண்ணப்பத்தின் அடிப்படையில் ஆரம்ப பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தவும் தற்போது பரிந்துரைத்துள்ளார். அந்த பரிந்துரையில் பரிசீலித்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. தமிழக அரசை பொறுத்தவரைக்கும் நிரந்தர அங்கீகாரம் வழங்குவது தொடர்பாகவும் பள்ளிகளை தரம் உயர்த்துவது தொடர்பாகவும் பல்வேறு நிபந்தனையுடன் தனியார் பள்ளிகள் இயக்குநர் பரிந்துரை அளித்துள்ளார். ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் இந்த நிபந்தனை பூர்த்தி செய்துள்ளனவா என ஆராய்ந்து அதன் அடிப்படையில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்த இரண்டு தரப்பு வாதனை கேட்ட நீதிபதி தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்குவது தொடர்பாகவும் பள்ளிகளை தரம் உயர்த்துவது தொடர்பாகவும் தனியார் பள்ளிகள் இயக்குநர் பரிந்துரை மீது 12 வாரங்களில் தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தற்போது கல்வித்துறை செயலருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.